தத்துவம், பிலாசபி என்றால் கிரேக்கம்தான், கிரீஸ் நாடுதான். சாக்ரடீஸ், தாலமி, எபிகோரஸ் போன்றவர்கள்தான். அது பொதுவான தத்துவங்கள்தான். இது கிரேக்க தத்துவம். இந்திய பரப்பில் தத்துவம் எங்கே தொடங்குகிறது என்றால் வேதத்தில்தான் தொடங்குகிறது. வேதத்தில் தொடங்குகிறது என்றால் பிரம்மம், பிரம்மம் என்பதுதான். பிரம்மா அல்ல. எல்லோரும் சொல்லக்கூடிய பிரம்மா அல்ல, பிரம்மம். இதை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் பியூர் Consciousness. பிரம்மம் எது எதுவாக இருந்ததோ அதுவே பிரம்மம். அதற்கு பெயர் கிடையாது, உருவம் கிடையாது, அதை பற்றி சொல்லவும் முடியாது. அதுதான் பிரம்மம். எது எதுவாக இருந்ததோ அதுவே பிரம்மம். Pure consciousness. Consciousness என்று சொல்லும் பொழுது பொதுவாக நமக்கு தெரிந்திருப்பது மூன்று விதமான கான்ஷியஸ்னஸ். இப்பொழுதெல்லாம் நமக்கு பிரக்ஞை சொல்கிறோம். நாம் பார்ப்பது, கேட்பது, அறிவது இதெல்லாம் புலன்களால் தெரிந்து கொள்வதுதான் அந்த கான்ஷியஸ்னஸ். மனதிலே அதிகமாக எதெல்லாம் பதிந்து இருக்கிறதோ அவைகள் சப்கான்ஷியஸ் என்று சொல்வார்கள். மூன்றாவது நிலை, உயர்ந்த நிலை, சூப்பர் கான்ஷியஸ்னஸ். அந்த சூப்பர் கான்ஷியஸ்னஸ் தான் பிரம்மம். எது எதுவாக இருந்ததோ அது அதுவாகவே இருக்கும். பிரபஞ்சம் என்று சொன்னாலும் அதற்கும் அப்பால் எது இருக்கிறதோ அதுவே பிரம்மம்.
அதை அறிய முடியுமா என்றால் அறிய முடியாது. ஆனால் அது இருக்கிறது. அதை நீங்கள் அறிய முடியாது, ஆனால் அது இருக்கிறது. பிரம்மம், பிரம்ம ஞானம், மெய்யுணர்வு என்றும் சொல்வார்கள். மெய்யறிதல். திருக்குறளில் மெய்யுணர்வு பற்றி பல கொள்கைகள் இருக்கிறது. தன்னைத்தான் அறிவது ஒரு வகை, இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிவது வேறு வகை. அதாவது அந்த பிரம்ம ஞானம். பிரம்மசூத்திரம் என்ற ஒன்று வேத காலத்தில் உபநிடத்தில் இருக்கிறது. அது மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. அதை பற்றி யாராவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பிரம்மசூத்திரம் பற்றி நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளலாம். நம்மை போன்ற சாதாரணவர்களுக்கு அதிகமாக அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. காரணம், அன்றாட வாழ்க்கை முறை வேறு. சில சந்நியாசிகள், சில ஞானிகள் இந்த உடலை பற்றி நினைக்காமல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மெய்ஞானத்தை பற்றி அவர்கள் சிந்தித்தார்கள். அவர்கள்தான் ஞானிகள். பல ஞானிகள் வேத காலத்தில் அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அவர்கள் சொன்னதுதான் இந்த உபநிடதங்கள், வேதங்கள், நான்கு விரதங் நான்கு வேதங்கள், ரிக், யஜுர், அதர்வண, சாம வேதங்கள். இதற்கெல்லாம் பலர் உரைகள் எழுதியுள்ளார்கள். அதை பற்றி தமிழிலே இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த பிரம்மசூத்திரம், பிரம்மம் என்று பெரிதாக யாரும் அதை தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. காரணம், அன்றாட வாழ்க்கைதான். இந்த வீடு பேறு, அதாவது இந்த உலக வாழ்க்கையை விரும்பாமல் பல சந்நியாசிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உடலை பற்றியும் உயிரை பற்றியும் அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. இதற்கும் இந்த உடலுக்கும் உயிருக்கும் அப்பால் என்ன இருக்கிறதோ அதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் அவர்கள் அந்த பிரம்ம ரகசியம் என்றும் சொல்கிறார்கள். யாருக்கு எது தேவையோ அதை அவர்களுக்கு இருக்கிறது. அதை அவர்கள் தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் பல புத்தகங்கள் தமிழிலே இருக்கிறது. விரும்புபவர்கள் அதை தேடி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதே இந்த பதிவின் நோக்கம். பிரம்ம ஞானம், பிரம்மம், அகப்பிரம்மம் என்று ஆதிசங்கரர் சொல்வார்கள். எல்லாம் ஏழாம் நூற்றாண்டில் வந்ததுதான். மத்துவர், ராமானுஜர் இவர்களெல்லாம் இதற்கு பல விளக்கங்களை அவர்கள் சொல்லியுள்ளனர். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நமது அன்றாட வாழ்க்கைக்கு இது அவசியமா அல்லது அவசியமற்றதா என்பது உங்கள் கையில் இருக்கிறது.